வணக்கம். செல்வகுமாரின் விவசாயிகள் பொதுமக்களுக்கு எழுந்திருக்கக்கூடிய வானிலை தொடர்பான சந்தேகங்களுக்கு விடையளிக்கும் விதமான விரிவான வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை இருபத்தி ஒன்று திங்கட்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். நிறைய இடங்களிலிருந்து மழை தொடர்பான வினாக்கள் தான். மழை எப்பொழுது பொழியும், எப்பொழுது பொழியும்? பார்த்தீங்கன்னா நிகழ்வு வங்கக்கடல்ல இருக்கு. ஆனா மேற்கு தொடர்ச்சி மலை பாலக்காட்டு கணவாயிலையும் சரியான மழை இல்லை, டெல்டாவிலையும் மழை சரியா இல்லை, வட உள் மாவட்டங்கள்ல ஆங்காங்கே பெய்தாலும் பரவலா இல்லை. கடந்த இரண்டு நாட்களாக அந்த மழையும் சற்று தீவிரம் குறைந்திருக்கு. தென் மாவட்டங்கள் எதிர்பார்த்த மழையும் இன்னும் பெய்யலை, ஆனால் பெய்யும், எல்லா இடங்களுக்கும் பெய்யும். கொஞ்சம் கொஞ்சம் பொறுத்திருக்கணும். இப்போ இருக்கக்கூடிய செட்டிங் அனைவருக்கும் மழை பொழியும் அளவிலே இல்லை. நம்ம ஏற்கனவே பல விளக்கங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையில குற்றால அருவியில வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தும் வகையில குளிப்பதற்கு தடை விதிக்கும் வகையில கண்டிப்பாக கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி மற்றும் தேனி மாவட்ட மேற்கு பகுதி வால்பாறைக்கும் கன்னியாகுமரிக்கும் இடைப்பட்ட பகுதியில் நல்ல மழை கொடுக்கும். கேரளாவிற்கும் கேரளாவோட ஒட்டுமொத்த பகுதியிலேயே தெற்கு கேரளா நிறைய மழை தெரியுது. வால்பாறை நீலகிரி இடைப்பட்ட பகுதியிலையும் மழை இருக்குது, வால்பாறை நீலகிரியும் இருக்குது, கணவாய் பகுதிகளிலையும் இருக்குது. இதில் நம்பர் ஒன் இடத்தை மழைப்பொழிவு கொடுக்கும் இடம் குற்றாலம், செங்கோட்டை கணவாய், ஆரியங்காவு கணவாய். அந்த சாரல் கண்டிப்பாக தூத்துக்குடியோட மேற்கு பகுதி வரைக்கும் கூட, உள்ளே கடலோரம் வரைக்கும் கூட சாரல் எட்டும். ராதாபுரத்துக்கு கண்டிப்பாக எட்டும். திருநெல்வேலி தென்காசி மாவட்டத்தோட உள்பகுதி வரைக்கும் கூட சாரல் எட்டும். இப்படி தான் தெரியுது வரக்கூடிய நாட்களில். அது இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் இப்படிப்பட்ட வானிலை இருக்குது. சரி, அடுத்தது பாலக்காட்டு கணவாய் திண்டுக்கல் மாவட்ட பகுதிகளுக்கு மழை எப்பொழுது இருக்குன்னு கேட்டிருக்கீங்க. திண்டுக்கல் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் வலுவான சாரல் வந்தால் பழனி வரைக்கும் எட்டும். அப்படி ஒரு பெரிய வலு தெரியல. ஆனால் தென் மாவட்டங்களுக்கு தான் வலுவாக தெரியுது. காற்றோட போக்க பார்த்தாலே உங்களுக்கு புரியும். மலையில் மழை இருக்கும், நல்ல மழையில் கொடைக்கானல் மலையில் மழை இருக்கும், வால்பாறையில் நல்ல மழை இருக்கும். ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி அணைகள் நீர்பிடி பகுதிகளில் கனமழை இருக்கும். தென் மாவட்ட அணைகளை நிரப்பும் கண்டிப்பாக.
மேட்டூருக்கு நீர்வரத்தை கூட்டும். காவிரியில் நீர்பிடிப்பு பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும், மேட்டுவரத்து நீர்வரத்தை கூட்டும். சரி, காற்று சுழற்சி ஆந்திர பிரதேசத்தில் இருக்குது. இதனால பெரிதாக தமிழ்நாட்டில் இருகாற்று இணைவு நடைபெறல, மேற்கு காற்று மட்டும்தான் வந்துட்டு இருக்கு. இப்போது மைசூரு, பெங்களூர் வழியாக திருப்பத்தூர், வேலூர் மற்றும் அதாவது கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டம், காஞ்சிபுரம் வழியாக வரக்கூடிய காற்று மேற்கு காற்றாக இருக்குது. திருப்பதியிலிருந்தோ அல்லது குப்பம், சித்தூர் பகுதியிலிருந்து வரக்கூடிய வடமேற்கு காற்று என்பது சென்னையில் பெரிதாக நுழையல. காரணம், ஆந்திர பிரதேச பகுதியை நோக்கி நகர்ந்த காற்று சுழற்சி காரணமாக தெலுங்கானா வழியாக ஆந்திர பிரதேசத்தோட விஜயவாடா, மசூலிப்பட்டினம், கிழக்கு மேற்கு கோதாவரி மாவட்டங்கள் வழியாக தான் அந்த காற்று இறங்குது. இருகாற்று இணைவு அங்கே நடைபெறுது. அதாவது நெல்லூருக்கு வடக்கு தான் நடைபெறுது. நெல்லூருக்கு தெற்கே கூடுதலாக அந்த இருகாற்று இணைவு இல்லை. இருந்தாலும் வான மேகம் சூழ்ந்து காணப்படுகிறது. காரணம், மேகமாக உருவாக்க சாதகமாக இருக்குது. ஆனால் இன்னும் கொஞ்சம் காற்று வெப்ப, அதாவது அதிகாலை நேரத்தில் வெப்ப காற்று கிடைக்கணும், பகலில் குளிர்ந்த காற்று உள்ளே நுழையணும். ரெண்டுமே மா எதிர்ப்பதமாக இருக்குது. இதனால் மேகமூட்டம் மட்டும் உருவாகுது. ஒரு ரெண்டு சென்டிமீட்டர் வரைக்கும் மழைப்பொழிவையும் கொடுக்குது. பாரிஸில் கூட நேரத்துக்கு ரெண்டு சென்டிமீட்டர், இப்படி ரெண்டு சென்டிமீட்டர் மழை கொடுக்குது. அது பெரும்பாலும் திருப்ப பார்த்திங்கன்னா இந்த பாரிஸ் கார்னரை ஒட்டி தான் மழை பெய்யுது. சென்ட்ரல் பாரிஸ், அந்த அதை ஒட்டி உள்ள தண்டையார்பேட்டை, அப்படியே வடக்கே கொஞ்சம் தூரம், தெற்கே கொஞ்சம், அவ்வளோதான். பெரிதாக ஒரு பரவலான பெரிய மழை இல்லை. இருந்தாலும் இதே நிலை தான் தொடரும். அதாவது வட உள் மாவட்டங்கள், வடகடலோரம் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை. மலைகள் பகுதிகளில் மலங்க மரங்களால் குறிப்பிட்டு மழை இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையில் நல்ல மழை இருக்கும். அதுலேயும் குறிப்பாக தென் மாவட்டங்களுக்கு நல்ல மழை இருக்கும். டெல்டா உள்ளிட்ட பகுதிகளுக்கு இப்போ இந்த சீனாவிலிருந்து வரக்கூடிய அந்த நிகழ்வு, ஹாங்காங் கடந்து வரக்கூடிய நிகழ்வு செயலிழந்து வங்கக்கடலுக்கு வந்து ஏற்கனவே வங்கக்கடலில் இருக்கக்கூடிய நிகழ்வோடு இணைந்து தீவிரமடைந்து அது ஒடிசா, சத்தீஸ்கர் வழியாக, மகாராஷ்டிரா வழியாக, குஜராத் குஜராத் மற்றும் ராஜஸ்தான் வழியாக பாகிஸ்தான் நோக்கி நகரும் பொழுது இருபத்தி அஞ்சாம் தேதியிலிருந்து டெல்டாவிற்கிலிருந்து டெல்டா, அதாவது கிழக்கா கிழக்கு நோக்கி வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய காற்று, கிழக்கு காற்றோ தெற்கு காற்றோ நுழைந்து குளிர்விக்க முடியல. ஆனால் வரக்கூடிய இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு மேலே இது உள்ளே நகரும் பொழுது தெற்கு காற்று கொஞ்சம் நுழையும், மேற்கு காற்றோட தெற்கு காற்று இணைந்து ஆங்காங்கே மழைப்பொழிவை இருபத்தஞ்சாம் தேதிக்கு மேலே உள் மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களின் உள்பகுதியெல்லாம் மழைப்பொழிவை கொடுக்கும். மாத இறுதிக்குள்ளார கடலோரமும் மழைப்பொழிவை கொடுக்கும் டெல்டாவின் கடலோரத்துக்கு. இதுதான் இப்பொழுதைக்கு உறுதியாக பரவலாக எல்லோருக்கும் மழைப்பொழிவு பெரிதாக கொடுப்பதற்கு வாய்ப்பில்லை. தினசரி பத்து மாவட்டங்களுக்கு மழை வரும், பதினஞ்சு மாவட்டங்களுக்கு மழை வரும்னு சொல்கிறாங்களே, பெய்யுமா சார் அப்படின்னு வேறு என்கிட்ட கேட்குறீங்க. அப்படி கிடையாது. எங்கேயாவது ஓரிரு இடங்கள், அதில் சொல்லப்படுவது வந்து ஓரிரு இடங்கள் வாய்ப்பு என்று தான் சொல்லப்பட்டிருக்கும், வாய்ப்பு. ஆகையினால இது வந்து அறுவடைக்கோ அல்லது உலர்த்துதலுக்கோ பூச்சி விரட்டு அடித்தலுக்கோ இது மாதிரி இருக்கிறதுக்கு குழப்பமானவும் குழப்பத்தையும் நனைக்கும் மழையும் அங்கங்கே கொடுக்கும் பெரிதாக இல்லை. ஆனால் மழை இருக்கும். வட உள் மாவட்டங்கள், வடகடலோரம், கேரள எல்லையோரம், தெற்கு தமிழ்நாட்டோட மலைப்பகுதி கண்டிப்பாக இருக்கும் நல்ல மழைப்பொழிவு. இதுதான் மழை. இந்த நிகழ்வெல்லாம் போன பிறகு அடுத்த நிகழ்வு ஆகஸ்டில் உருவானதாக நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். இந்த ஜூலை இறுதி வரைக்கும் இந்த இந்த இருபத்தஞ்சாம் தேதிக்கு மேலே கொஞ்சம் மழைப்பொழிவு கூடும். உள்பகுதிகளில் தான் நல்ல மழை இருக்காது. உள்ளே அதாவது டெல்டாவோட வேதாரண்யம் அதிராம்பட்டினம் இடைப்பட்ட பகுதி வழியாக நுழையக்கூடிய காற்று போய் உள்ளே போய் குளிர்விக்கும், உள்ளே தான் மழைப்பொழிவை கொடுக்கும். தெற்கு காற்று வேகம் கூடியிருக்குங்கிறதுனால நீராவி காற்று கடலோரத்துக்கு எட்டுறப்ப எட்ட கடலோரம் நோக்கி நெருங்கும் போது தெற்கு காற்று வடக்கு நோக்கி தள்ளிடும். அப்போ எங்கே வட உள் மாவட்ட பகுதிகளில் தான் மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் இருக்கும். கடற்கரையோரம் நெளிந்து வளைந்திருக்கிற இடத்துல எல்லாம் காற்று உள்ளே நுழைஞ்சு உள்ளே தள்ளும், மழை மேகத்தை உள்ளே தள்ளி உள்ளே மழைப்பொழிவை ஏற்படுத்தும். உருவாக்கத்துக்கும் உள்ளே தான் உருவாகும். வரும் வரும் வழியிலேயே குளிர்வித்து மழைப்பொழிவை ஏற்படுத்தும். இருந்தாலும் வடகடலோரத்திற்கும் ஆந்திர எல்லையோர, கர்நாடக எல்லையோர, கேரள எல்லையோரத்திற்கும் மழை இருக்கும். தென் மாவட்டங்கள் நம்பர் ஒன் இடத்தை பிடிக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. குற்றால அருவி வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தும். அதாவது குளிர்ப்பதற்கு தடை விதிக்கும் வகையில் மழைப்பொழிவு இருக்கும். கன்னியாகுமரியிலையும் அணைகளை நிரப்பும் மழைப்பொழிவு இருக்குது. அதே போல் தென்காசி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை அணைகளை நிரப்பும் மழை இருக்கும். கொடைக்கானலில் நல்ல மழை இருக்கும். மூணாறு, வால்பாறை போன்ற பகுதிகளுக்கெல்லாம் சுற்றுலா பயணிகள் செல்வது வேண்டாம் இப்போதைக்கு. கண்டிப்பாக சபரிமலை, பத்தனம்திட்டா மற்றும் அப்படியே அந்த பக்கம், அதாவது மூணாறு பகுதிக்கு போகிற கொஞ்சம் எச்சரிக்கை தேவை. நிறைய மழை இருக்குது வரக்கூடிய நாட்களில். வேண்டாம், பயணத்தை ரத்து செய்து. குற்றால அருவி கூட குளிக்கலான்னு போனீங்கன்னா குளிக்க முடியாது. அங்கே போனீங்கன்னா தடை விதிக்கப்படும். வரக்கூடிய நாட்களில் இருபத்தி ஐந்தாம் தேதி இருபத்தாறாம் தேதி வரைக்கும் தடை விதிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் அங்கே அதே போல் கன்னியாகுமரி இப்போ விவேகானந்தர் பாறைக்கு படகு போக்குவரத்துக்கும் தடை விதிக்க வாய்ப்பு இருக்குது. வலுவான காற்று பயணிக்கிறது. ஆகவே இதெல்லாம் சுற்றுலா பயணிகளுக்கு ஒரு ஏமாற்றத்தை கொடுக்கும். அதனால் வானிலை ஆய்விற்கு கூட இணைந்திருந்து வானிலை அறிந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடையணும். அதே போல் வரக்கூடிய இருபத்தஞ்சாம் தேதிக்கு மேலே உள் மாவட்டங்களில் மழைப்பொழிவு ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் கொஞ்சம் நல்ல மழை திருப்தியாக கொடுக்கும். ஆனால் அது எல்லோருக்கும் கொடுக்காது. மழை இருக்கும், இல்லாத மழை இருக்கும். இந்த குழப்பம் இல்லாமல் குழப்பத்திற்கு குழப்பம் மழையாக மாறும், அப்படி தான் சொல்லலாம். ஆகஸ்ட் முதல் வாரத்திலிருந்து மறுபடியும் படிப்படியாக மழைப்பொழிவு தீவிரமடையும். ரெண்டாவது, மூன்றாவது வாரம், நாலாவது வாரம் நல்ல மழை இருக்குது. வானிலை ஆய்விற்கு கூட இணைந்திருங்கள். வானிலையிலிருந்து விவசாயம் செய்திருங்கள். அப்டேட்ஸோடு இணைந்தே இருங்கள். நன்றி.